இன்டீரியரை இப்படி கூட நீங்கள் அழகாக மாற்றிக்கலாம். இந்த வீட்டோட பட்ஜெட்டு, இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு இந்த வீலாகில் நம்ம பார்க்கலாம். Welcome to our channel Shakthi associate. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு வீடை பார்க்க போகிறோம். 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1000 பில்டப்பில் கட்டின ஒரு அருமையான ஒரு 2 BHK வீடை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து இது ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. பட் இதோடைய எக்ஸாக்ட் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் உங்களுடைய நல்ல ஒரு காரை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இங்கே பார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வீடு வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் தான் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ வீட்டை பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும் இந்தளவு பெஸ்ட்டாக வந்து ஸ்பேசியஸாக வந்து உங்களுக்கு பில்டு பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ உங்களுக்கு இங்கே இன்வெர்டர் ப்ரொவிஷன், அதேமாதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான எல்லா ப்ரொவிஷனும் வந்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் கேட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மோட்டார் கண்ட்ரோலர் பாக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு வந்து சம்மர்சிபிள் மோட்டரை வந்து கண்ட்ரோல் பண்ணுற பாக்ஸை நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீட்டோடைய டோர்ஸு, அதேமாதிரி விண்டோஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு நல்லாவே வந்து ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய ஹாலை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே வந்து உங்களுக்கு லைட்டிங்ஸ் எல்லாம் ப்ராப்பராக உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகிற மாதிரி பெயிண்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வீடை நீங்கள் பார்க்குறப்பே தெரியும். ஸோ நல்ல ஒரு ஸ்மார்ட்டான ஹோம்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு Land area, build-up area எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வடக்கு பார்த்த மாதிரி வந்து வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நம்முடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வடக்கில் தான் வீடு வேணும்னு கேட்டுருந்தீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நார்த் Facing பார்த்த மாதிரியாகவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த வீட்டை கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ வந்து இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the பெட்ரூமாக தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு நல்ல சைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் உங்களுக்கு இந்த வீடு வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பெட்ரூமை பொறுத்தளவு வந்து இங்கே உங்களுக்கு நார்மலாக வந்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, லாஃப்ட்டு எல்லாத்தையுமே வந்து பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய திங்ஸ் எல்லாம் ஈஸியாக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். டோர்ஸை பொறுத்தளவு நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே வந்து நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க இது. ஸோ அதனால் நீங்கள் கட்டாயம் நீங்கள் இந்த வீடை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் இது எந்த ஊரில் லொக்கேட் ஆகிருக்குன்றதை நான் வீடியோடைய எண்டில் தான் சொல்லுவேன். நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு புதுசாக இப்போ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய ஒன் ஆஃப் the ஒரு கிச்சன். ஸோ கிச்சனை பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும் எந்தளவு வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் டாப் எல்லாமே வந்து நல்லா ஸ்பேசியஸாக நல்லா ஹைட்டில் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி உங்களுக்கு பீடிங் கவரேஜோடு இருக்கிறதால உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்க மாதிரியான ஒரு கிச்சனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வாலில் எல்லாமே கிச்சன் டைல் வந்து நம்ம பதிச்சிருக்கோம். அதுமாதிரி கீழே நீங்கள் இன்கேஸ் மாடுலர் கிச்சன் வந்து நீங்கள் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு காமன் டாய்லெட். ஸோ காமன் டாய்லெட்டை பார்க்குறவே உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்பவே வந்து ஒரு சின்ன உங்களுக்கு சைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா உங்களுக்கு வந்து இந்த வீட்டை பொறுத்தவரை Build-up வந்து உங்களுக்கு நல்லா ஒரு பார்த்து பார்த்து ப்ராப்பராக கொடுத்துருக்கிறதால உங்களுக்கு வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்காது. வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு ஸ்பேசியஸாக நீட் அண்ட் க்ளீனாக, அதே மாதிரி வந்து ஏர் ஃப்ளோ எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். லைட்டிங்ஸும் இந்த வீட்டில் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுவும் கூட உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பெஸ்ட்டான ஒரு பெட்ரூம்னு கூட சொல்லலாம். இதில் உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட்டும் கூட வந்துடுது. ஸோ ஒரு பெஸ்ட்டான ஒரு லொக்கேஷனில் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. பட் லொக்கேஷனை நான் வீடியோட எண்டில் தான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் கீப் வாட்ச் it, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் கூட நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸாக உங்களுக்கு வந்து சவரு, கெசேர் எல்லா ப்ரொவிஷன்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். வால் டைலுமே கூட உங்களுக்கு 8 ஃபீட் வரைக்கும் நம்ம வந்து பதிச்சிருக்கோம். ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக இருக்கும் இந்த வீடு. ஸோ நீங்கள் கட்டாயம் வந்து நீங்கள் இந்த வீட்டில் நீங்கள் உடனே குடியேறணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்களே உங்களுக்கு இந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் டீட்டெயில் எல்லாமே சொல்கிறோம். நீங்கள் இந்த வீட்டோடைய லொக்கேஷன் எதுவும் உங்களுக்கு தேவைப்படுது எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கூட பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் அந்த வீட்டோடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பின் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ரைம் ஏரியாவில் இந்த வீடு கிடைக்கிறது ரொம்பவே வந்து கஷ்டம். ஸோ இந்த வீட்டோடைய பட்ஜெட்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட்டு 52 Lakhs, அதாவது 52 லட்சம் தான் இந்த வீடு. இந்த வீட்டோடைய லொக்கேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருச்சியில் இருக்கக்கூடிய பஞ்சப்பூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ட்ராவலில் பார்த்தோம் அப்படின்னா olaiyurன்ற ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ பெஸ்ட்டான வீடுன்னு கூட சொல்லலாம். Land area வந்து 1200ல் 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் கட்டின ஒரு அருமையான வடக்கு பார்த்த ஒரு தனி வீடுங்க இது. நல்ல உங்களுக்கு சரௌண்டிங் ரெசிடென்ஷியல், அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஹை அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு.
ஸோ உங்களுக்கு கார் பார்க்கிங் வித் உங்களுக்கு வந்து ஸ்டேர் கேஸ் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் மேலே போகிறதுக்கு சூப்பராக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சரௌண்டிங்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 அடி வரைக்குமே நம்ம செட் பேக் வந்து விட்டுருக்கோம். ஸோ பெஸ்ட்டான வீடுன்னு கூட சொல்லலாம். இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.